தீவிரவாதியோடைய முதுகெலும்பு உடைச்சிருக்க வேணாமா? America பேச்சை கேட்டுட்டு நம்ம வந்து பின்வாங்கிறது எந்த விதத்துல சரி? துல்லியமா தாக்குறோம்ல, தீவிரவாதிகள் முகாம குறி வச்சு அடிக்கிறோம்ல, அவ்வளவு துல்லியமா தாக்குறோம்ல.
நீ நீ என்ன என்ன
இருபத்தாறு உயிர்களுக்கான தாக்குதல் இது போதுமான்னு கேட்கிறேன். இந்த தீவிரவாதத்தை முடிச்சு கட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இல்லை.
நம்ம வாய்ப்பை நம்ம பயன்படுத்திட்டோங்க. நம்ம வாய்ப்பை நம்ம பயன்படுத்திட்டோம். நான் சொல்றேன்ல, காங்கிரஸ் வந்து இந்த விவகாரத்துல ஒண்ணும் பண்ண முடியாத கையறு நிலையில இருப்பாங்க.
ம். ஓகே.
ஒரே இதை அவங்களால செய்ய முடியுது, ஆதரிக்கிறது தான்.
ம்.
இப்போ நீங்க india வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு எடுத்திருக்கு. இதுல இவங்க சொல்ற மாதிரி ஆத்திரமூட்டல்களுக்கெல்லாம் இரையாக முடியாது. பாகிஸ்தான் தரப்புலையும் வழக்கமா பண்ற இது பண்ணுவாங்க. சிவிலியன்ஸ் அடிச்சுட்டாங்க, பள்ளிவாசல் அடிச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க அப்படியே சொல்லி பார்த்தாங்க. அது பெருசா எடுபடலை. பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குற சைனா கூட இந்த விவகாரத்துல பெருசா ஒன்றும் பேச முடியல. ஐஎம்எஃப் ப்ரொசீஜரு இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நாளைக்கு என்னைக்கு என்ன செக்கா பேங்கா இது செக்கு கொடுத்தோன்னு பணத்தை கொடுத்தோம். அந்த ப்ரொசீஜர்லாம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கும்.
ம்.
அது அப்படியே போய் சாங்ஷன் ஆகிற டேட்டு அந்த டேட்டு இருக்கும். இதுக்கும் இந்த வாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் முந்திக்கிட்டு கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
இப்போ America வுக்கு ரெண்டு நாடு ஒண்ணுதான்.
ஆமாம், நம்மளோட அவங்க ரொம்ப செல்ல குழந்தை.
ம். பாகிஸ்தான் க்ளோஸ். ம்.
இந்த மாதிரி அடித்தாங்களா? இல்லை, அடிக்கலை. ஆனால் நாங்கள் அடித்தோம், அவங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் அடித்தோம், அவங்களுடைய இராணுவ கேந்திரம் இந்த இராணுவத்தை கேந்திரத்தை நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எதுக்குன்னா பதிவு பண்ணுறது.
ம். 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 America உள்ள வந்து இதை தடுத்து நிறுத்தி அவங்க முதல்ல அறிவிக்கிறாங்க, நம்ம அதுக்கப்புறம் அறிவிக்கிறோம், அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அறிவிக்கிறாங்க, இந்த டீல் எங்களுக்கு வெற்றின்னு அந்த பிரதமர் பேசுறாருன்னா ம் ஓகே, நம்ம அதை அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அடி வாங்குறது தப்பிச்சுட்டாங்கப்பா, காப்பாற்றி விட்டீங்களா அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ம்.
அதான் யதார்த்தம், அதான் உண்மை.
ம். ம். Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் இந்த காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக ரெண்டு சிக்கல் வந்திருக்கு.
வணக்கம்.
ஒண்ணு வந்து America சொல்லி எதுக்காக போரை நிறுத்துனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராகுல் காந்தி எழுப்புறாரு. சிறப்பு நாடாளுமன்ற கூட்டம் நடத்தி இதனுடைய பின்னணியை விளக்குங்கன்னு பிரதமருக்கு கடிதம் எழுதுறாரு. இன்னொரு பக்கம் வந்து ப சிதம்பரம் வந்து அந்த டைம் ஆஃப் சீக்வன்ஸை மென்ஷன் பண்ணி இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏன் இது இதுக்குள்ள ஏன் மூடி மறைக்கிறீங்கிற ஒரு இந்த பக்கம் வரணும். எதிரணியில வந்து இதெல்லாம் நீங்க போர் சமயத்துல இதெல்லாம் எப்படி நீங்க கேக்குறீங்க, போர் நிறுத்தம் வந்திருக்கு, இதுவே பெரிய விஷயம், இதுவே நமக்கு வெற்றி அப்படிங்கிற மாதிரி எதிர்த்தரப்புல பேசுறாங்க. ஸோ இந்த ரெண்டு நடக்குது, ரெண்டு சைனா ஆஃப் ஈவெண்ட், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இந்த போர் ஆரம்பித்த உடனே, இந்த போர் india கலந்த உடனே india செஞ்ச இந்த ஆட்சியாளர்கள் பண்ண முத வேலை, இதை குறித்து டக்குன்னு அனைத்து கட்சி கூட்டம், எதிர்கட்சி தலைவர் கன்வே பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க.
ம்.
அதற்கு முன்னாடி உலக நாடுகள் மத்தியில் இந்த பிரச்சனையை கொண்டு போனாங்க. ரொம்ப பிரில்லியண்ட்டாக மூவ் பண்ணாங்க. இது எதுலேயுமே எதிர்கட்சிகளால் எந்த குறையும் சொல்ல முடியல.
ம்
பக்காவாக கொண்டு போகிறாங்கல்ல. நம்மளும் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டா வீட்டில் இருக்கிறவங்க பத்தினி இல்லைன்றவாங்கன்னா எல்லாரும் கடவுள் இருக்குன்ட்டாங்க.
ம் ம்
எல்லாரும் தேசபக்தி, துணை நிற்போம், அது இதுன்னு எல்லாருமே பேசிட்டாங்க.
ம்
அப்போ ஆனால் ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்குது, இந்த கிரெடிட் வந்து பிஜேபிக்கு போயிடுச்சுன்னா அப்படின்னு.
ம்
இன்னொரு பக்கம் இதில் கொஞ்சம் கூட இதாகிடக்கூடாதுன்னு இப்போ பிரதமர்லாம் கூட சில விஷயங்கள்லாம் பேசவே இல்லை, வாயே திறக்கல. நடக்கிற கூட்டம் நடக்குது, ஆலோசனை நடக்கும், இவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கலந்துக்குவார், முப்படை தளபதிகள், அஜித் தோவல், இந்த மாதிரி கரெக்டாக ப்ரொசீஜராக போவோம். முப்படை தளபதிகள் கூட நேத்தான் பேசுகிறாங்க.
ம்
இதுக்கு முன்னாடிலாம் கன்வே பண்ணாத அந்த ரெண்டு லேடி மட்டும்தான், அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். அதுலேயும் ரொம்ப பக்காவாக இருந்தாங்க. இப்படி எந்த விஷயத்துலையுமே நீங்கள் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்தியாவுடைய உள்நாட்டு விஷயங்கள்ல அந்த அளவுக்கு கொண்டு போனாங்க. ப்ளஸ் நம்முடைய வல்லமையை நம்ம காமிச்சோம். அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்று போதும், எல்லா கதையும் முடிச்சு விட்டது. ப்ளஸ் நம்ம தீவிரவாதிகளை மட்டுமே அழிச்சது, முகாம்களை அழிச்சதுன்றது நமக்கு பெரிய பேர். உலக நாடுகளும் ஆதரிக்கலைனாலும் எதிர்க்க முடியாத அளவுக்கு கரெக்டாக அந்த நடவடிக்கையை கொண்டு போயிட்டோம். பாகிஸ்தான் தரப்புலையும் வழக்கமாக பண்ணுற இது பண்ணுவாங்க, சிவிலியன்ஸ் அடிச்சிட்டாங்க, பள்ளிவாசல் அடிச்சிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க அப்படியே சொல்லி பார்த்தாங்க. அது பெருசாக எடுபடலை. பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குற சைனா கூட இந்த விவகாரத்தில் பெருசாக ஒன்றும் பேச முடியல. நாங்கள் முடிந்தால் பேச்சுவார்த்தைக்கு இது பண்ணோம். அதே மாதிரி America, அப்புறம் America வுடைய ஸ்டேட்மெண்ட்டு, இந்த விஷயத்தில் நாங்கள் தலையிடுறது ஒன்றும் கிடையாது, வேண்டுமானால் இது பண்ணுறோன்றது. சவுதி மினிஸ்டர் வந்து ரெண்டு சைடும் பேசுனது, இந்த மாதிரி ரொம்ப ராஜதந்திரமாக இந்த போரை நடத்திட்டு போனாங்க. இதில் ஓப்பனாக தெரிஞ்சது பாகிஸ்தானுடைய ஏர் பேஸ் ஒன்றுமே இல்லை, அவங்களுடைய விமானப்படை அந்த இது ஒன்றும் இல்லை, இராணுவமும் பெரிய அளவுக்கு இது பண்ணல, எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க.
எக்ஸ்போஸ் ஆகியிருந்தாங்க,
நம்மளது வந்து வேற லெவல் அப்படின்றதையும் நம்ம ஏதோ சின்ன பூனை எலிக்கிட்டு விளையாடுற மாதிரி நம்ம விளாண்டதை தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த விவகாரத்தில் என்ன பண்ணுறதுன்றப்போ அவர்களுக்கு பெரிய பிரச்சனை. நேற்று அவர் விமா கப்பற்படை அதிகாரி அந்த தளபதி சொன்னது, கராச்சி கிட்ட நாங்கள் அரபிக்கடலில் நாங்கள் தயாராக இருந்தோம், அரபிக்கடலில் கப்பற்படையை நிலைநிறுத்தின பிறகுதான் அவங்களுக்கு அந்த உண்மையான பயம் தெரிஞ்சது.
தயாரா இருந்தோம் தயாரா இருந்தோம் ஆனா தாக்கலன்னு சொல்லி.
அப்போ வந்து அவங்க போரை வாபஸ் வாங்கணும். இன்னொரு பக்கம் America ட்டெல்லாம் பாகிஸ்தான் மற்றவர்கள் வந்து America ட்டெல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணி இதை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்தியாவுக்கும் இதை முடிக்கணும். நம்ம நோக்கம் என்ன?
ம்
அடித்தோம், அடிச்சாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி india ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இன்னொரு பக்கம் இவர்களை பொருளாதார ரீதியாக முடக்குவதற்கான வேலைகளை தான் பிரச்சாரம் மூலியமாக கொண்டு போகணும் தான் india இவ்வளோ ஜாக்கிரதையாக சிவிலியன்ஸ் அடிபடாமல் ரொம்ப ஜாக்கிரதையெல்லாம் கொண்டு போகிறாங்க. அதோடைய அடிப்படை என்னன்னா, நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம், வம்பு சண்டைக்கு நாங்கள் போகல, வந்த சண்டைக்கு பதிலடி மட்டும்தான் கொடுத்தோம்.
ம்
ஆனால் இவர்கள் தீவிரவாதத்தை அங்கே வளர்க்குறாங்க.
ம்
அதற்கு ஆதாரமாக பாருங்க, அந்த ஈமச்சடங்குல கலந்துக்கிட்டது, ப்ளஸ் அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேட்டி, இன்னும் பல விஷயங்கள்ல இவங்க பண்றதெல்லாம் நீங்க இதை ஏத்துக்கிறீங்களா?
ம் புகைப்படம் வெளியே வந்து.
இந்த நாட்டுக்கு மறுபடியும் பொருளாதார தடை விதிக்கணும் அப்படின்னு. இதுல ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, பாருங்க பாருங்க ஐஎம்எஃப் இவ்வளோ பண்ணும்போது காசு கொடுக்குது, ஐஎம்எஃப் ப்ரொசீஜரு இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நாளைக்கு என்னைக்கு என்ன செக்கா பேங்க்கா இது செக்கு கொடுத்தோன்னு பணத்தை கொடுக்குறதுக்கு அந்த ப்ரொசீஜர்லாம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கும்.
ம்
அது அப்படியே போய் சாங்ஷன் ஆகிற டேட்டு அந்த டேட்டு இருக்கும். இதுக்கும் இந்த வாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் முந்திக்கிட்டு கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, இந்த பணம் எதுக்கு போகும் அப்படின்னு india அப்ஜெக்ட் பண்ண மாதிரிலாம் சொன்னாங்க. இங்கே ரொம்ப பேர் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த ப்ரொசீஜரே தெரியல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கும் பொழுது வார் நிறுத்தம் சம்பந்தமாக இந்த டைமிங்லாம் சொல்கிறாங்க. மூன்றரை மணிக்கு பாக்கு இவர் வந்து அங்கே பேசுனது, அப்புறம் india இதை அறிவிக்கிறது, ப்ளஸ்ஸு America வந்து ரெண்டு பேரும் ஒப் ஒப்புக்கிட்டாங்க தானே அறிவிக்கிறாங்க.
ம்
இப்போ போகிற நிறுத்த சொல்லி நாங்கள் சொன்னோம்லாம் சொல்லலையே, இரண்டு நாட்டு பெரிய தலைவருடைய இதை நம்ம மதிக்கிறோம்.
ம்
அவங்க ரொம்ப நேரம் நான் ரொம்ப ரெண்டு நாளாக ட்ரை பண்ணதுடைய விளைவு இன்னைக்கு ரெண்டு நாடுகளுமே ஒத்துக்கிட்டு இருக்குன்றாங்க.
சரி, America வுக்கு இதுல என்ன, America ஏன் அறிவிக்கணும் இந்த போரை?
ceasefire America அறிவிச்சது தான் பலருக்கும் கேள்விக்குறி ஆயிருக்கு.
ம்
America அறிவிச்சோன்னே எப்படி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னு. இது வந்து Trump உடைய இது தெரியும்ல, எனக்கு என்ன எனக்கு என்ன பேசுறது முத்திரி கொட்டத்தான்.
ம் ம் முந்திரி கொட்டத்தனம் சொல்றீங்களா? ம்
அப்போ இது வந்து ராஜ்ய ரீதியான விஷயங்கள்லாம் வந்து ரெண்டு சைட்லேயும் அறிவிப்பாங்க.
இல்ல, india மாதிரியான ஒரு இவ்வளவு பெரிய மனித வளம் வச்சிருக்க ஒரு நாட்டை America முப்பது இருபத்தஞ்சு கோடி அதுல பாதி அளவுக்கு கூட வச்சிருக்கிற பாகிஸ்தானை America ஒரே மாதிரி பாக்குறாங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம.
அப்படிலாம் கணக்கு இல்லைங்க. ராஜ்யங்கள்னு வரும்பொழுது இவ்வளோ பேர் வச்சுருக்காங்க, இவ்வளோ மக்கள் வச்சுருக்காங்க அப்படின்னு ரெண்டு நாடு அவ்வளோதான்.
ம் சரி, அப்ப America வுக்கு ரெண்டு நாடு ஒண்ணுதான்.
ரெண்டு நாடுடைய மக்கள். ஆமாம், நம்மளோட அவங்க ரொம்ப செல்ல குழந்தை, அதுக்கு தான் வாங்கி கட்டிட்டாங்க.
ம் பாகிஸ்தான் க்ளோஸ். ம் அதனாலதான் ஷபாஸ் ஷெரீப் வந்து இந்த வெற்றி, இந்த டீல் நமக்கு வெற்றின்னு நேத்து உலகத்துக்கு அறிவிக்கிறாரோ.
யாருக்கு வெற்றின்னு
இந்த இந்த America வுக்கு thanks சொல்லிட்டு இந்த போர் நிறுத்த டீல் வந்து பாகிஸ்தானுக்கு வெற்றின்னு நேத்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட பேசுறாரு.
இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு நாங்கள் அதை அடித்தோம், இதை பிடிச்சோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம் பேசிக்குவாங்க. ஏன்னா உலக அரங்கில் நீங்கள் யார் பேசுகிறீங்களோ அது போகும். அது போகும்பொழுது நாங்கள் வந்து இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம். அதுக்காக தான் நேற்று முப்படை தளபதியில் உட்காந்து ஃபுல்லாக சொல்கிறது, இந்த மாதிரி அடித்தாங்களா, இல்லை அடிக்கலை, ஆனால் நாங்கள் அடித்தோம், அவங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் அடித்தோம், அவங்களுடைய இராணுவ கேந்திரம் இந்த இராணுவத்தை கேந்திரத்தை நாங்கள் அழித்தோம் அப்படி சொல்கிறதெல்லாம் எதுக்குன்னா பதிவு பண்ணுறது.
ம் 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 ம்
இது நமக்கு இல்லை, நம்ம பத்திரிகை இல்லை, உலக லெவலில் இந்த நியூஸு போகும். india எவ்வளோ பெரிய வல்லமை நாடுன்றதை உலகத்துக்கும் சொல்கிறாங்க.
இல்ல, எனக்கு என்னன்னா ஒரு இயல்பா இல்லாத கேள்வி, இந்த போர்ல இயல்பாவே இந்த சண்டையில நம்ம தான் அப்பர் ஹேண்ட்ல இருந்தோம்.
ஆமாம்,
அவங்களோட எல்லா ராணுவ தளவாடங்கள் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகி பல்ல இழிச்சு நிக்கிறத நம்ம கண் கூட பாக்குறோம். கிட்டத்தட்ட நம்ம அப்பர் ஹேண்ட் எடுத்த போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தீவிரவாதியோடைய முதுகெலும்பு உடைச்சிருக்க வேணாமா? America பேச்சை கேட்டுட்டு நம்ம வந்து பின்வாங்கிறது எந்த விதத்துல சரி?
போருன்றது வந்து
போர் இல்ல, தீவிரவாதிகள் அழிக்கிறது தான் நோக்கம்.
surgicalstrike ஒரு வகை. இன்னொன்று மினி மினிமம் வார். மினிமம் வாரில் நம்ம நம்ம இதை கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம்.
ம்
இதற்கு பிறகு முரண்டு பிடிச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தால் அது வந்து சிவில் வாரா மாறிடும்.
ம்
இது ரெண்டு நாட்டுக்கான வாரா மாறிடும்.
இல்ல சார், நம்ம தான் துல்லியமா தாக்குறோம்ல, தீவிரவாதிகள் முகாம குறி வச்சு அடிக்கிறோம்ல, அவ்வளவு துல்லியமா தாக்குறோம்ல.
நீ நீ என்ன என்ன துல்லியமாக தாக்கி என்ன பண்ணாலும் போர் நீடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதோடைய விளைவுகள் வேற வேற மாதிரி போக ஆரம்பிக்கும்.
ம் ம் ம்
அப்போ நம்முடைய நோக்கம் அடிச்சிட்டோம், முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு
இல்ல, இந்த தாக்குதலே போதுமானதான்னு கேக்குறேன். இருபத்தாறு உயிர்களுக்கான தாக்குதல் இது போதுமான்னு கேக்குறேன்.
நம்ம வந்து அவங்கள தாக்கலையே, நம்ம தீவிரவாத அமைப்புகளை அந்த முகாம்களை தாக்கிட்டோம்.
ம் அதுதான், அதுவே போதுமான்னு கேக்குறேன்.
இது இப்போதைக்கு கிட்டத்தட்ட முடிச்சு விட்டாங்க.
யாரு முடிச்சது?
India
America சொல்லி தானே சார் நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
முடிச்சு விட்டதுன்றது அவங்கள காலி பண்ணிட்டாங்கன்ற அந்த தீவிரவாத முகாம்களை அழி அப்படிலாம் நீங்க வார்த்தைக்கு வார்த்தையெல்லாம் நீங்க என்கிட்ட கேள்விக்கெல்லாம் பதில்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது.
ம் இப்ப இனிமே பாகிஸ்தான்ல தீவிரவாதம் இருக்காதா? ம்
தீவிரவாதம் என்பது எல்லா காலத்துலையும் இருக்கும்.
ம்
நாளைக்கு இன்னும் ஒரு ஆயிரம் பேர் சேருவான், இன்னும் அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
அது பாகிஸ்தான் நினைத்தால் தான் அதை தடுக்க முடியும்.
முடிக்க முடியும்
பாகிஸ்தான் நினைத்தாலும் பாகிஸ்தான் ஆட்சியாளர்களை யார் டாமினேட் பண்றாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதெல்லாம் இருக்கு. மத அமைப்பாக மத நாடாக இருந்து அந்த இதை ஏற்றுக்கிட்டு இருக்கிறவன் அவங்கள பெருசா பார்ப்பான்.
இருக்கிற வரைக்கும். ஆனா இது ஒரு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இல்லை சார். இது இந்த தீவிரவாதத்தை முடிச்சு கட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இல்லை.
நம்ம வாய்ப்பை நம்ம பயன்படுத்திட்டோங்க. நம்ம வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம், கிட்டத்தட்ட பெரிய லெவலில் பயன்படுத்திக்கிட்டோம்.
ம் ம்
இதே மீறி நீங்கள் சொல்கிறபடி மொத்தமாக அந்த ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வாஷ் பண்ணுற வேலைலாம் நடக்காது.
ம்
அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இங்கே இல்லைன்னா வேற எங்கேயாவது இருப்பான், பாகிஸ்தானுக்குள்ளே இருப்பான்.
இல்ல சார், நம்ம தீவிரவாதத்தை அழிக்கிறோம், தீவிரவாதிகளை காலி பண்றோங்கும் போது உலக நாடுகளை நம்ம பின்னாடி தான் நிற்பாங்க. எந்த நாடும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண போறது இல்லை. அப்ப நம்ம இந்த தீவிரவாதிகளை முற்றிலும் நம்ம, ஏன்னா எல்லை பிரச்சனை தீவிரவாதிகள் இருக்கிற வரைக்கும் இது தொடர்ந்துட்டு தான் இருக்க போது, காஷ்மீர் சர்ச்சைக்குரிய பகுதியா தான் இருக்கு இருக்க போதுங்கும் போது ஒரு நல்ல வாய்ப்பை நம்ம அப்பர் ஹேண்ட் எடுத்த ஒரு வாய்ப்பை india America பேச்சை கேட்டு பின்வாங்கிடுச்சுங்கிறது தான் இப்ப காங்கிரஸோட விமர்சனமா இருக்கு.
அது காங்கிரஸ் நான் சொ நான் சொல்கிறேன்ல நான் சொல்கிறேன்ல காங்கிரஸ் வந்து இந்த விவகாரத்தில் ஒன்றும் பண்ண முடியாத கையறு நிலையில இருந்தாங்க.
அந்த சந்தேகம் அவங்களுக்கு அங்க இருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். ம் ஓகே.
ஒரே இதை அவங்களால செய்ய முடியுது, ஆதரிக்கிறது தான்.
ம்
இப்போ இந்த சான்ஸ் கிடைச்ச உடனே இவர்களை விமர்சிக்கிற வேலையை பண்ணுறாங்க. தீவிரவாதத்தால்னா நீ போய் அழிச்சிருக்க வேண்டியதுதானே உன் ஆட்சியில். உன் ஆட்சியில் தான் அதிக தாக்குதல் நடந்தது.
ம் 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 ம்
அன்னைக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? இந்த surgicalstrike கூட பண்ணலையே, நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்டிக்கிட்டு உலக நாடுகள்கிட்ட போயிட்டு காமிச்சிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு அமிச்சு இந்த பாரு நாங்கள் எடுத்துருக்கோம், அவனுக்கு தெரியாதா?
ம்
பண்ணுறதே அவன் தானே. அவனுக்கு கொடுத்து இந்த வேலையை தான் பண்ணீங்க.
ம் ம் ம்
அது ஒரு வகையான ஒர்க்கு தான், மறுக்கலை. ஆனால் surgicalstrike எங்கே பண்ணீங்க?
ம்
surgicalstrike பண்ணதான் இவங்க தானே. நீங்கள் இப்போவும் டாக்குமெண்ட்ரி இருக்குது, surgicalstrike எப்படிலாம் பண்ணாங்கன்னு பாருங்க.
ம்
மூணு நாள் அந்த காட்டுக்குள்ளே ஒரே இடத்துல உக்காந்துட்டு இருப்பாங்க. எடுத்துட்டு உட்காந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திட்டம் போட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு இடத்த ஒரே டைமில் பாகிஸ்தானுக்குள்ளே போய் அடிக்கும் டீம்.
ம்
உள்ளே போய் அடிச்சுட்டுலாம் மாட்டினீங்கன்னா என்ன கதை தெரியும்.
கரெக்ட்.
இன்னொன்று இராணுவம் இறங்கிடும். நீங்கள் தீவிரவாதியை தான் நீங்கள் அடிக்கிறீங்க உள்ளே போய் surgicalstrike, ஆனால் இராணுவம் இறங்கிச்சு வச்சுக்கிங்க போரா மாறிடும், அது வேற மாதிரி ஆகிடும், அது பெரிய சிக்கலாகிடும்.
போரா மாறிடும்.
ஆனால் அழிச்சிட்டு வந்துட்டாங்க எல்லாருமே, டீம் வந்துடும்.
ம் ம்
ஒரே ஒருத்தர் மட்டும்தான் கண்ணி வெடியில் மேய்ச்சி கால் இதாகும். அப்போ அந்த மாதிரி இந்த நடவடிக்கைகளையும் ஒரு பக்கம் சமாதானம், ஒரு பக்கம் உலக அரங்கில் பாகிஸ்தானை வெளிப்படுத்துகிற அவங்கள அவங்கள வந்து ஃப்ளாப் அவங்க ஃப்ளாஷ் பண்ணுற அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் நாங்கள் யாருன்னு காமிக்கிற வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, நேற்று அந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாட்டதா தெரியாது. இப்போ பாகிஸ்தான் America வுடைய மத்தியஸ்தம் தேவையில்லைன்னு பிரதமர் சொன்னதாக தகவல்.
பேசினதா சொல்றாங்க, சொன்னதா ஜேடி வான்ஸ் கிட்ட சொன்னதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் இனி இந்த மாதிரி தாக்குதல் நடத்தினா நான் வேடி பார்க்க மாட்டோம், நீ துப்பாக்கி நீ துப்பாக்கி ரவைகள் வந்தால் குண்டுகள் எங்கள்கிட்ட இருந்து வரும்ன்ற அளவுக்கு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் india வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு எடுத்திருக்கு. இதில் இவங்க சொல்கிற மாதிரி ஆத்திரமூட்டல்களுக்கெல்லாம் இரையாக முடியாது. வெளியுறவு கொள்கையோ இதுவோ இந்த மாதிரி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதை பக்குவமாக கொண்டு போய் கிரே லிஸ்ட்டில் கொண்டு போய் வைக்கிற வேலையை பண்ணணும். அதுக்காகத்தான் பொறுமை காக்குறாங்க.
இல்ல சார், இப்போ இங்க என்னன்னா, இப்ப காங்கிரஸ் கேட்கிற கேள்வி என்னன்னா, இது வரைக்கும் நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து, தீவிரவாத தாக்குதல்ல இருந்து, நம்ம பதில் தாக்குதல்ல இருந்து, அனைத்து கட்சி கூட்டத்துல இருந்து எல்லாத்துக்கும் காங்கிரஸ் நம்ம எல்லாரும் ஒருமித்த கருத்துல நின்னோம். எல்லாருமே மோடி அவர்கள் பின்னாடி நின்னோம், தேசத்துக்கு பின்னாடி நின்னோம். இப்போ இதை திடீர்னு நம்ம அவங்கள ஓரளவுக்கு நம்ம அடிச்சு தீவிரவாதத்தை ஒழிக்கிற சமயத்துல America உள்ள வந்து இதை தடுத்து நிறுத்தி அவங்க முதல்ல அறிவிக்கிறாங்க, நம்ம அதுக்கப்புறம் அறிவிக்கிறோம், அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அறிவிக்கிறாங்க, இந்த டீல் எங்களுக்கு வெற்றின்னு அந்த பிரதமர் பேசுறாருன்னா, இந்த செயின் ஆஃப் ஈவெண்ட்ல ஒரு சின்ன ஒரு ஒரு பின்னணி இருக்கிற மாதிரி இருக்கே, இது என்னன்னு கிளாரிஃபை பண்ணுங்கன்னு ஒரு எதிர்கட்சி கேட்கறதுல என்ன தவறு?
அதாவது இந்த டீல் எங்களுக்கு வெற்றின்னு பாகிஸ்தான் சொல்றது நகைப்புக்குரியதா தெரியுதா?
ம் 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 ஓகே, நம்ம அதை அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
என்ன வெற்றினா அடி வாங்குறது தப்பிச்சுட்டாங்கப்பா, காப்பாற்றி விட்டீங்களா அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ம் ம் ம்
அதான் யதார்த்தம், அதான் உண்மை. நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம நோக்கம் அங்கே தீவிரவாதிகள் அந்த முகாம்களை அழிக்கணும்.
கண்டிப்பா.
சாதாரண டைம்ல போய் நீங்கள் அழிச்சிங்கன்னா அத்துமீறல் ஆகிடும். அப்போ நம்ம இதை பயன்படுத்தி அடிச்சிட்டோம்.
ம்
அடித்த பிறகு நம்ம அவங்களோட நேற்று கூட நீங்கள் தளபதிகளுடைய இதை கேட்டிங்கன்னா நல்லா தெரியும், நாங்கள் அவங்களோட சண்டை போடலை, நாங்கள் எதுவும் பண்ணல, நாங்கள் முகாம்களை மட்டும் அழித்தோம்.
அவங்க தான் எஸ்கலேட் பண்றாங்க.
ஆனால் அவங்க இங்கே சிவிலியன்ஸ் அடித்தாங்க, இங்கே உள்ளக்க ட்ரோன் அமிச்சாங்க, இது பண்ணாங்க.
ம்
நாங்கள் ட்ரோனை அடித்ததெல்லாம் அழித்தோம். அவ்வளோ வேலையை தான் நாங்கள் பண்ணோம். அதற்கு பிறகு பதிலடியாக சில நடவடிக்கைகள் எடுத்தோம், அவ்வளோதான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆரம்பத்துல இருந்தே india ஒரு போரோ ஒரு எதுவுமே பண்ணல, ஒரு surgicalstrike மாதிரி ஒரு மினி வார் மட்டும் பண்ணிட்டு உலக நாடுகள் கையில விட்டுட்டாங்க.
ம்
அவர்கள் இறங்கி இதாகிறான், அவனும் கேட்குறான் நிறுத்திக்கலாமே அப்படின்றப்போ நிறுத்துறாங்க. நிறுத்துறதுனால என்ன லாபம்னா, நீங்கள் வலுவாக ஐநா சபையில மற்ற இடங்கள்ல இவர்களே வெளிச்சம் போட்டு காட்ட முடியும்.
ம்.
உங்க சைடு நியாயம் இருக்கும். அந்த நியாயத்துல கூடுதலாக என்னன்னா, போர் நிறுத்த அறிவிச்ச பிறகு அவன் ட்ரோன் அனுப்பிச்சது.
ம்.
அப்போ ரெண்டு விஷயம். ஒண்ணு, பாகிஸ்தானு அந்த ஒப்பந்தத்தை மீறுறான், அது சர்வதேச விதி ceasefire.
ம். ம்.
அதை மீறுறனா நீ அதுக்கும் பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
இல்லைங்க நாங்க மீறலைங்க, இதை அடிச்சதை வந்து எங்களை மீறி ராணுவம் அடிச்சதுன்னா அதுக்கும் நீ தான் பதில் சொல்லணும்.
ம்.
இல்லைங்க ராணுவமும் பண்ணல, நாங்க ரெண்டு பேருமே ஏத்துக்கிட்டோம், தீவிரவாதிகள் தான் அட்டாக் பண்ணனா உன் நாட்டுக்குள்ள தீவிரவாதிகள் வச்சுக்கிட்டு நீ இந்த வேலையை பண்றன்றதை ஒத்துக்கணும்.
ம்.
இது இல்லாம நம்ம ராஜாங்க ரீதியாக அவர்களை அம்பலப்படுத்துகிற வேலையை தொடர்ச்சியா செய்யறோம். ஈவன் அந்த ட்வின் டவர்ஸ் அடிச்ச ஆளை நீங்க உள்ள வச்சிருந்தது உட்பட நம்ம வந்து அன்னைக்கு கூட பேசுறாரு, மிஸ்ரி பேசுறாரு, இந்த விவகாரத்துல என்னென்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும்ன்றாரு, பாகிஸ்தான் பாகிஸ்தான் மக்களுக்கும் தெரியும் நாங்க யார் எதை அடிச்சோம் யார் அடிச்சோன்றது அப்படின்றது வந்து பாகிஸ்தானுக்குள்ளேயும் சிக்கலை உண்டு பண்ணும்.
ம். ம். என்ன பண்ணாங்கன்னு பேசுறாங்க. ம்.
இது மாதிரி நடவடிக்கைகள் தான் உங்களை ராஜதந்திர நடவடிக்கைகள்வாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி தான் என்னைக்குமே ஜெயிக்கும்.
ம்.
நீங்க போயிட்டு அடிச்சு அப்புறம் போராம
அப்புறம் ஏன் நம்ம இந்த ஆபரேஷன் சிந்தூரை கையில எடுத்தோம் சார்? நம்மளும் ராஜேந்திர ரீதியாவே பண்ணிருக்கலாமே.
ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது என்னன்னா, இப்போ நீங்க இப்போ எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து கம்முன்னு போவார், வில்லன் வந்து வில்லன் வந்து அடிப்பாப்புல, வேணாம் அப்படின்னுவாரு.
ம். திரும்ப வம்பு பண்ணுவாங்க. அதனால பல்கா இல்லை. ம்.
முன்னாடா வேணான்றான்னு இன்னொன்று ஒன்று விடுவாப்புல, டங்குன்னு உருண்டு போய் எழுந்திரிச்சு இப்போவும் சொல்கிறேன் வேணாம் அப்படின்வாரு.
திரும்ப.
மறுபடியும் ஒன்று விட்டோன்னா மறுபடியும் வந்து அப்படி பார்ப்பாரு, அது நீங்கள் அடிபட்டுருப்பா. அது அதுக்கப்புறம் மூணாவது அடி வரும்போது மடக்கி ஒன்று விடுவார். அப்புறம் டப் டப்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கம் இருங்க, வில்லன் கீழே விடுறதுலாம் இல்லை, அவர் போதான் பார்ப்பாரு, வில்லன் விடமாட்டான்.
ஆனா அந்த வில்லன் கீழே விழுகிற வரைக்கும் அடிப்பாரு. ம். ம்.
அடிச்சு போட்டு ஒரு டைம்ல வில்லன் மன்னிப்பு கேட்டப்போ கையை கொடுத்து தூக்கி விடுவார்.
ம்.
அன்பேவால பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்ணி அவனை அடிச்சவொன்னே இப்படி இப்படின்னுவான், அப்படியே இது பண்ணிட்டு கையை கொடுத்து தூக்கி விடுவார்.
ம். ம்.
இதே பாணி தான் இந்திய பாணி.
ம்.
நான் யாருன்னு உனக்கு காமிப்பேன், அதே நேரத்தில் உலக நாடுகளுக்கும் என்னுடைய வல்லமையை காமிச்சிருவேன்.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து வம்பு சண்டைக்கு போகிறவங்க இல்லை.
ம்.
ஏன்னா உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையும் கெடுத்துக்கூடாது.
இல்ல சார், என்னன்னா இப்போ நம்ம நீங்க நைன் லெவன் அட்டாக் பத்தி நம்ம பேசும்போது அங்க அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய பொருளாதார இழப்பு வரும்போது America பா நீங்க சொன்ன மாதிரி பாகிஸ்தானுக்கு தெரியாம பாகிஸ்தான் உள்ள போயே அந்த சம்பந்தப்பட்ட தீவிரவாதியை எடுத்துட்டு வந்து ஆப்கானிஸ்தான் பொண்ணு ஆப்கானிஸ்தான் எடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு எக்ஸ்ட்ரீம்ல போய் ஒடுக்குறாங்கல்ல,
அவங்க போய் பாகிஸ்தான் அடிச்சாங்களா? பாகிஸ்தான் அடிச்சாங்களா?
தீவிரவாதிகளை தான் அடிச்சாங்க, தீவிரவாதிகளை தான் அடிச்சாங்க.
இல்லை இன்னொன்று சொல்கிறேன் இன்னொன்று சொல்கிறேன் நீ எப்படி நீ எப்படி நீ எப்படி உள்ள வச்சிருக்கலான்னு போய் அந்த நாட்டு பிரதமரை தூக்கின்னு வந்தாங்களா?
ஆனா நம்ம அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும் போது இவங்க குறுக்க வராங்களே. ம்.
உலக நாடுகளில் கோர்ட்டில் நிற்க வச்சு
இல்ல தூக்கல, தீவிரவாதிகளை தான் தூக்கிட்டு வந்தாங்க.
முடிச்சு விட்டு வந்துட்டாங்க.
ம்.
சரி, இதேதான் என்னுடைய வல்லமை, நான் நினச்சேன்னா முடிச்சு விட்டுருவேன். அதற்கு பிறகு நீ பார்த்து இருந்துக்கிறாசான்னு சொல்லுவேன்.
இல்ல சார், அந்த சம்பந்தப்பட்ட நபரை கொன்னுட்டாங்கல்ல. ஆனா நம்ம இந்த அஞ்சு பேர் யாரு என்னன்னு இப்போ வரைக்கும் நமக்கு எதுவும் தெரியவே இல்லையே.
ஏங்க எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய இழப்பு ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மசூத் அசார் தவிர மசூத் அசார் சம்மந்தப்பட்ட எல்லாரும் காலி. கிட்டத்தட்ட நான்கு மூணு தளபதிகள் ப்ளஸ் அவருடைய சகோதரர் எல்லாரும் காலி.
சகோதரர்
அதில் அப்பாவியாக இருந்த அவங்க மாமியார் இந்த குழந்தைகளும் காலி.
இருந்திருக்காங்க.
என்னன்னா அவனுக்கு தீவிரவாதிக்கு சொந்தமாக இருந்ததுனால, அந்த முகாம்குள்ளே இருந்ததுனால அவங்க காலியாக வேண்டிய நிர்பந்தம்.
இறக்க வேண்டிய இறக்க வேண்டிய தேவை.
அது கூட அந்த இதில் பாகிஸ்தான் இது America பண்ணல.
ம்.
அந்த ஸ்ட்ரைக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபெல்லாம் விட்டுருவாங்க, சம்மந்தப்பட்ட நபரை மட்டும் அடிப்பாங்க, கூட இருக்கவங்களை அடிப்பாங்க.
பின்லேடன் மட்டும் தான்.
எப்பவுமே இதுதான் வார்.
ம்.
அப்போ நீங்கள் முகாம்களை நம்ம ஏற்கனவே லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருப்போங்க.
ம்.
நம்முடைய இன்டெலிஜென்ஸு, நீங்கள் இன்டெலிஜென்ஸு நான் சொன்னது ரொம்ப கம்மி, ஆர்ஏடபிள்யூ ஐபி இந்த மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே சொன்னோன்னா அது ஒரு நாள் ஒரு நாள் உட்காந்து பேசுவோம், என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஒம்பது இடத்துல இருக்கானுங்க, முடிச்சு விட்றான்ட்டு போய் முடிச்சு விட்டாங்க.
ம்.
இதற்கு பிறகு ஒன்றுமே இல்லை அப்படின்னா நீங்கள் இவங்க வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி, நீங்கள் கரப்பாம்பூச்சி என்னதான் மருந்து வச்சு அடிச்சு உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
சாக்கடைக்குள்ளே அது இருக்க தான் செய்யும்.
நீங்க அந்த நபரை வந்து நீங்க உள்ள போய் இது பண்ணும்போது இன்னைக்கு America க்குள்ள போறதுக்கு தீவிரவாதிகள் பயப்படுறாங்கல்ல, அந்த ஒரு பயத்தை அங்க உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல.
நீங்கள் அந்த அந்த நபர் கொல்லப்பட்டார்ல, இப்போ அவர்கள் வழியில் தானே இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு நம்மளுக்கு தொல்லை கொடுக்குறாங்க
அப்ப பாகிஸ்தான் சாரி America நமக்கு ஆதரவா நின்றுக்கணும்ல, நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் தீவிரவாதத்தை ஒழிப்போம்னு நிக்கணும்ல.
சார். அப்படிலாம் பண்ண அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஆயுதம் வைக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
வியாபாரி
ஆமா, அதுதான் யார் உருவாக்குனா அந்த கொன்னாங்களே ட்வின் டவர்ஸ் உடையது, அவர் யார் உருவாக்குனது?
இந்த America பே ம். ம்.
யாரு? America தானே. அப்புறம் சொல்றீங்க ஆத்தலும் நீயே அழித்தலும் நீயேன்ற மாதிரி அவங்க தான் எல்லாமே
ம். அப்ப உடனடியா நீ இதுக்குள்ள தலையிடாத, இது ஏன் மக்கள் செத்துருக்காங்க, நான் பாத்துக்கிறேன்னு தானே india ரியாக்ட் பண்ணிருக்கணும்.
அது பண்ணுவாங்க.
உடனடியா ceasefire ஹோல்ட் பண்றது என்ன?
சீஸ் ceasefire ரெண்டு சைடும் ஒத்துக்கிறாங்க, பேசுறாங்க. அது அறிவிக்கிறது தான் சொன்னேன், நம்மால் தான் முந்தின்னு அறிவிப்பாரு, எடுத்துக்கிறாப்புல, அது ஓகே.
ம். ம். அந்த கிரெடிட் எடுத்துக்கிறதுக்காக. ம்.
இப்போ இவங்க இதை இவங்க இவ்வளோ நாளாக காத்துருந்தாங்க, வாழ்க நாடு, ஜெய் ஹிந்த் இதெல்லாம் போட்டு வேற வழி இல்லாம பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
கிடைச்சோன்னா பாராளுமன்றத்தை கூட்டு விவாதி கூட்டு விவாதி கூட்டணும்னு கூட அவங்க இஷ்டம் தான்.
ம். இல்ல சார், இப்போ நம்ம நீங்க எத்தனை விமானத்தை போய் கொண்டு போனீங்க, பிரம்மோஸ் யூஸ் பண்ணீங்களா, எஸ் ஃபோர் யூஸ் பண்ணீங்களா, ட்ரோனை யூஸ் பண்ணீங்களா, இதெல்லாம் எத்தனை குண்டு யூஸ் பண்ணி, இதெல்லாம் யாரும் கேட்கல.
எத்தனை குண்டு யூஸ் பண்ணி ம்
இதெல்லாம் வந்து சொல்லணும்னு அவசியம் கூட கிடையாது. ஆனா போற நாங்க தாக்குதலை நிறுத்துறோங்கிறது ஒரு கொள்கை முடிவு இல்ல, அரசோட கொள்கை முடிவு, பாலிசி டிசிஷன். அந்த பாலிசி டிசிஷனை நீங்க எதிர்கட்சிகளுக்கு சொல்லணும் இல்ல, மக்களுக்கு சொல்லணும் இல்ல. ஏன் இந்த தாக்குதலை நிறுத்தி இருக்கேன், America சொல்லி நிறுத்தி இருக்கேன், இல்ல இதனால நிறுத்தி இருக்கேன், இந்த தீவிரவாதி எனக்கு தரேன்னு சொன்னாங்க, எல்லைக்குள்ள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னு இப்படி ஏதாவது சொல்லணும் இல்ல.
இப்போவும் சொல்றேன் இப்போவும் சொல்றேன் அங்கே வந்து தீவிரவாதம் அழிக்கப்படும் வரை நாங்கள் வந்து பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காப்புல.
பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் நீங்கள் நீங்கள் சொன்னது இன்னும் சொல்றீங்களே, நான் பேசுகிற பலரும் என்ன சொல்கிறாங்க, அந்த போக்கையும் தூக்கி இருக்கணுங்க, நம்ம எடுத்துருக்கணும்.
operationsindoor முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ம். எது சார்? கராச்சி போர்ட் சொல்றேன்.
பாக்கா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குல்ல, அதே ஆக்கப்பட்டு காஷ்மீரையும் நம்ம வந்து பிடிச்சிருக்கணும்.
ஆ ஆ ம். ம். கரெக்ட், எல்லாத்தையும் பிடிச்சி வரைபடத்தையும் மாத்தி இருக்கலாமே.
ஏன் இது எல்லாம் குழந்தைத்தனமாக வாட்ஸ்அப் தகவலை வச்சு பேசுறது.
ம்.
இது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஐநா அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு நீங்கள் போய் ஒரு நாடை எனக்கு என்னென்னா பிடிக்க முடியாது, தற்காலிகமாக பிடிச்சி வச்சுட்டு விட விட்டுறணும். அதுதான் போர்னா முடிஞ்சோன்னா வந்துடணும். நமக்கும் சைனாக்கும் அறுபத்தி ரெண்டில் வார் நடந்தப்போ அஸ்ஸாம் வரைக்கும் வந்துட்டாங்க.
அசாமுடைய தலைவர் விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்புறம் போர் முடிஞ்சுன்னு விட்டுட்டு போயிட்டு
ஏன்னா அதெல்லாம் ஒப்பந்தம், எனக்கு என்னென்னலாம் பண்ண முடியாது. ஏன் அப்போ எவ்வளோ நேரம் ஆக போகுது பாகிஸ்தான் பாகிஸ்தான் அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பிடிக்கிறதுக்கு? அது ரெண்டு பேருக்கும் நடுவில் பெரிய தொல்லையா இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும்ல.
அதுதான் சிம்லா ஒப்பந்தம்.
அதனால இங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அது பண்ணிருக்கலாம், இது பண்ணிருக்கலாம், அவனை போய் அந்த அந்த இவனை பிரதமரை பக்குன்னு ஒன்று விட்டுருக்கலாம், அந்த முனீரை ஒன்று நாக் அவுட் பண்ணலாம்.
ம் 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 இல்ல நான் அவ்வளவுதான் அதெல்லாம் நீங்க இல்ல.
நீங்க சொல்லுங்க, அவன் வாட்ஸ்அப்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறான், அவனை கொல்லக்கூடாது.
ஆஹ் ஆனா என்னன்னா இது இந்த இந்த பாலிசி டிசிஷனை எதிர்கட்சிகளுக்கு விளக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குல்ல
எல்லா விஷயத்தையும் விளக்கிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அதாவது அந்த கல்யாணத்துல அந்த இது மாதிரிதான், இது பண்ணியா அது பண்ணா, தாம்பூலம் தட்டு கொடுக்கும்போது என்கிட்ட இப்படி நீட்டிக்கிட்டு நீ அங்க பேசுன, கல்யாணம் ஃபுல்லா வாங்க சார் உட்காருங்க சார், ஏய் அவருக்கு இது வைடா அது சொல்லி முடிச்சிடுறேன், அது வைடா இது வைடா எல்லாம் பாரு, எல்லாம் கரெக்டா போறானு, எல்லாமே போறான், எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியலையே.
சார். இல்ல சார் அது சரி.
போட்டோல எப்பா வாங்க போட்டோல நில்லுங்க, என்னடா ஒண்ணும் கூட இல்லை. லாஸ்ட்ல தாம்பூல போய் கொடுக்கும்போது தாம்பூல போய் கொடுக்குறவரு கொடுத்துக்கிட்டே குனிஞ்சு இன்னொன்னு எடுக்கும்போது மரியாதை குறைவா நடத்திட்டாயா, தாம்பூல பைய கொடுக்கும்போது என்னை பார்த்து கொடுக்கல அப்படின்னா என்ன பண்றது?
ம்
இது பண்ணலைன்னா இவர்களுக்கு அது இது கிடையாது, இரு இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. அதனால பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்டை கூட்டுன்னுவாங்க, ஒருவேளை கூட்டலாம், கூட்டாமலும் போகலாம், அது அவங்க இஷ்டம்.
ம்
ஆனால் இந்த ஒட்டுமொத்த இந்த ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பக்காவா india பண்ணியிருக்குது. நான் சொன்ன மாதிரி அவர்களுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், அவனை கிரே லிஸ்ட்ல வைக்கணும்னா நீங்க கொஞ்சம் பொறுமைசாலி மாதிரி பாத்தீங்களா பாத்தீங்களா நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்குறேன், அவன் பாருங்க இப்படி பண்றான்ற மாதிரி தான் போகணும்.
இல்ல திரும்பவும் நாம போய் உலக நாடுகள் கிட்ட அந்த ரெக்வஸ்ட் பண்ற இடத்துல தானே நம்ம திரும்பவும் இருக்கோம். நம்ம வெளியுறவு கொள்கை நம்ம அவ்வளவு உறுதியா இருந்தா நீங்க சாதாரண சின்ன நாடு கூட நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது சார் இந்த விவகாரத்துல.
ரெக்வஸ்ட்டு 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 எதுல நீங்க பண்றீங்க, அதனுடைய இறுதி வெற்றி யாருக்கு பாதகமாக அமையும் அப்படின்றதெல்லாம் நீங்க பார்க்கணும்.
ம் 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 ம்
இது ரெக்வஸ்ட் கிடையாது. நம்மளுடைய இப்போ கோர்ட்டில் போய் ஒரு கோர்ட்டில் இப்போ நீங்கள் என் இடத்த ஆக்கிரமிச்சிருக்கீங்க, நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னா உங்களுக்கு பயந்து போய் நான் கெஞ்சிறேன்னு அர்த்தம் இல்லை.
அழுத்தம்னு வச்சுக்கலாமா?
என் இடங்க இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருன்னா கோர்ட்டு அதனுடைய ஆர்டர் வந்து உங்களுக்கு எதிராக வந்து விளையும் பொழுது அது என்னுடைய வெற்றி. இதை தான் india பண்ணுது. பொருளாதார ரீதியாக அவனை முடக்கணும்.
சரி, இப்போ இந்த சி இந்த தாக்குதலை india ஆ
இன்னொன்று சொல்லிடுறேன், பாகிஸ்தானுக்கு நேரடி சப்போர்ட் இருக்க சைனா கூட வாய் மூடிக்கிட்டு இருக்கிற நிலைமைன்னா அதுதான் ராஜதந்திர நடவடிக்கை.
ம் ம்
நீங்க இன்னும் நீங்க போருன்னா அவன் நேரடியாக கூட இறங்குறது.
சரி, அப்ப எனக்கு நேரடியா உங்ககிட்ட நீங்க இந்த விஷயத்த ரொம்ப நுணுக்கமா பாக்குறதுனால இப்ப இந்த ceasefire india பண்ணதுக்கான காரணம், இந்த தாக்குதலை உடனடியா நிறுத்தினதுக்கு என்ன காரணம்?
நம்ம அதான் நான் சொன்னேன்ல, நம்ம வந்து ஒரு surgicalstrike மாதிரி போய் அடித்தோம். அடித்த பிறகு அவங்க ட்ரோன் அனுப்புகிறாங்க, நம்ம எல்லாத்தையும் தாக்கி அதை வானத்தில் அடிக்கிறோம், மற்ற விஷயங்கள் பண்ணுறோம், நம்ம சில எதிர் நடவடிக்கைகள் எடுக்கிறோம். அவனுக்கு ரொம்ப பிரச்சனை ஆனவுடனே அவன் உலக நாடுகள்கிட்ட கெஞ்சிறான், இந்த மாதிரி விஷயம் என்ன கொஞ்சம் முடிச்சு வைங்க முடிச்சு வைங்கன்னு கேட்குற போது நான் ஒன்றும் இது இல்லையே, எங்களுக்கு பண்ணாங்க, நாங்கள் பண்ணோம், எங்கள் வேலை அது, நாங்கள் முடிச்சிட்டோம், அவ்வளோதான். operationsindoor வெற்றிகரமாக முடிஞ்சதுன்றாங்க, ceasefire உக்கு ஒத்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்
இதுதான் இந்தியாவுடைய இது. இதுக்கு மேலெல்லாம் போயிட்டு பொருளாதார ரீதியாக நம்மளும் பிரச்சனை ஆகிட்டு அவனையும் அடிச்சுக்கிட்டு அப்புறம் சைனா ஒரு பக்கம் இறங்குவான்.
ம் சரி, அப்ப இந்த தீவிரவாதத்தை யாருதான் முடிக்கிறது சார்?
தீவிரவாதத்தை சொன்னாங்க, கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சிங்க பத்து கரப்பாம்பூச்சி நம்மளை நோக்கி வந்தால் அதை மட்டும் தான் அடிக்க முடியும்.
பாகிஸ்தான் நினைச்சாதான்றீங்களா? ம்.
நீங்கள் போய் சாக்கடைக்குள்ளே இறங்கினா உள்ளக்கெல்லாம் போக முடியாது. அது இருக்க தான் செய்யும்.
ம்.
அது எங்கே மாறும் அப்படின்னா, மதத்தை வைத்து அரசியலில் மதத்தை கலந்தீங்கன்னா அது எல்லா நாட்டிலையுமே, அது இந்தியாவில் இங்கேயும் மதத்தை வச்சு அரசியல் பண்ணினா இங்கேயும் தீவிரவாதம், இங்கே வர்ற உள்ள பெரும்பான்மை மதத்தான தீவிரவாதம் வரும்.
ம்.
அதை எதிர்த்து சிறுபான்மை மதத்துக்கான தீவிரவாதம் வளரும்.
ம்.
சேம் அதே தான் அங்கே இதாகும். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், கிறிஸ்துவ நாடுகள் இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக அந்த எண்ணெய் வளங்களை பல விஷயங்களுக்காக பண்ண வேலைகளுடைய விளைவுகள் பலரையும் பாதிக்கிறதோடு அவர்கள் அதை எடு எதிர்க்கிறேன் அப்படின்றப்போ பொதுவாக எதிர்க்கிற நாடுகள் வேற, இதை பயன்படுத்திக்கிட்டு பிறழ்வு மனப்பிறழ்வு உள்ளவர்கள் ஜிகாத்து மற்ற இதுன்னு வச்சுக்கிட்டு தீவிரவாதிகளாக அப்பாவி மக்களை கொல்ற வேலையை பண்றாங்க.
ஆமா. கொல்றாங்க. ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
எல்லையை தாண்டி வந்து பூஞ்சில மற்ற இடங்கள்ல நம்முடைய மாகாணங்கள்ல மக்களை கொண்டுட்டு போயிடுறது, கார் பிளாஸ்ட் பண்றது. நீங்க தீவிரவாதத்துடைய நாடு நேரங்களும் சொன்னோம்ல, அவனும் அதனுடைய இதை அனுபவிப்பான்.
பஸ்ஸு, காரு. ம்.
நீங்க துப்பாக்கி வச்சு சுடும்போது துப்பாக்கி கையிலேயே கூட வெடிக்கும்ல, அந்த மாதிரி தீவிரவாதத்தை தூண்டி விட்டுனா நீங்க பெனாசிர் எப்படி செத்து போனாங்க?
அதான் பாம் பிளாஸ்ட்.
இதே நீங்க கராச்சியில பல இடங்கள்ல அடிக்கடி கார் பாம் பிளாஸ்ட் ஆகுது.
பாம் பிளாஸ்ட் நடக்கும்.
ஏன் ஆகுது? அவங்களும் அப்பாவி மக்கள் தானே, அவர்களும் இஸ்லாமியர்கள் தானே, அவர்களும் இந்துக்களா?
ம்.
அப்ப இவனுங்க நோக்கம் வந்து அதெல்லாம் கிடையாது. அவன் நினைச்சதை செய்யணும். என் எதிர்ப்பை நான் காமிக்கிறேன், என்னை நீ பகைச்சிக்கிட்டா நான் கார் பிளாஸ்ட் பண்ணுவேன், அப்போ நீ ஒழுங்கா என்கிட்ட வா.
ம்.
உடனே மத தலைவர்களை போய் இவங்க அணுகுவாங்க, உடனே கூட்டம் போடுவாங்க.
ம்.
அரசும் மத தலைவர்களும் தீவிரவாதிகளும் உட்காந்து வேற வழி இல்லாம பேசி அவன் சொல்றதை கேட்குற வேலை நடக்கும். இன்னைக்கு அதுதான் நடக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த ட்ரோன்ஸ் வந்தது கூட பாகிஸ்தான் கவர்மெண்ட் ceasefire ஒத்துக்கிட்டு அவங்க கம்முன்னு தான் இருந்திருப்பான்.
ம்.
இவனுங்க மிச்சம் மீதி இருக்கிறவனுங்க இந்த ட்ரோன்லாம் அடிச்சு எப்படியாவது india பாகிஸ்தான் வார் வருமா அப்படின்றதுக்கான வேலையை பண்ணுவாங்க.
ம்.
இவர்களை ஏதோ ஒரு வகையில் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அவர்களுடைய ஆயுதங்களை விற்பது, மீண்டும் மீண்டும் பாகிஸ்தானை கடனாளியாக்குவது, இந்தியாவை கடனாளியாக்குவதுன்னு india ஒரு கட்டத்துக்கு மேல விழிச்சுக்கிச்சிங்க.
ஓகே.
நீங்க வேற லெவல்ல போயிட்டாங்க. அதனால நீங்க வந்து பயப்படுறாங்க.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சொசைட்டில வாருங்கிறது வந்து எப்படி பாக்குறாங்கன்றது ஓகே. பட் இந்த காரணத்தை எதிர்கட்சிகளுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவசியம் இருக்கிறதுனால தானேங்க ஒவ்வொரு தடவையும் அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க.
இல்ல, இந்த போர் நிறுத்தத்துக்கான பின்னணியை ராகுல் காந்தி ஸ்பெசிபிக்கா கேட்கிறாருல்ல, அதை அந்த பின்னணியை விளக்கணும்னு அவசியம் இல்லைன்றீங்களா?
அது வந்து இவங்க எப்படி கொண்டு வராங்கன்னா, America சொல்லி பண்றீங்களே, இந்திரா காந்தி America சொல்லி கேட்கல. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. அன்னைக்கு America ஒன்றும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கல. நாங்க வேடிக்கை பார்க்குறோம், நீங்க இது பண்ணுங்க போர்னு அப்படிலாம் சொல்லல. செவன்த் ஃபிளீட்டை கொண்டு வந்தான் உள்ள, நம்மளை அடிக்க வந்தான். அன்னைக்கு நம்ம America வுக்கு எதிராக இருந்தோம், சோவியத் நமக்கு பின்னாடி இருந்தது.
ரஷ்யாவோட.
அப்போ அது ஒரு எதிர் எதிர் தரப்புல இருக்கும் பொழுது அமெரிக்க ஜனாதிபதி சொல்றது எப்படி இந்திரா காந்தி கேட்பாங்க.
ம்.
ஆனா அதே இந்திரா காந்தி அந்த நாடை பிரிச்சதுக்கு அப்புறம் வந்த பேரை கெடுத்துக்காக அந்த பேர் கெட்டு போச்சு. அப்ப அதை ஈடுகட்டுறதுக்கு நீங்க கச்சத்தீவுல இருந்து பல விஷயங்களை நீங்க பணிந்து போக வேண்டி இருந்தது இல்லை. அதனால அந்தந்த காலகட்டத்தில் நடந்ததை வச்சு தான் பேசணும். அன்னைக்கு இந்திரா காந்தி இப்படி இருந்தாங்க, அன்னைக்கு அணிசேரா நாடுகளுடைய தலைவராக இருந்துச்சு india. இன்னைக்கு அணிசேரா நாடுகளை வந்து நீங்க போயிட்டு india தலைமை இருக்கலாம் முடியாது. பல விஷயங்கள்ல பலரும் முரண்பட்டு நிற்கிறாங்க. மாலத்தீவே நமக்கு எதிராக வெளியே போன்னு சொன்னா அதுக்கு பங்களாதேஷ் இப்ப ஆட்சி மாற்றம் நடந்தோம்னா அவங்க சீனாவுடைய இதாக இருக்காங்க, நமக்கு எதிராக இருக்காங்க.
பங்களாதேஷ் நமக்கு எதிராக இருக்காங்க. ம் ம்
நீங்களும் அப்படிதானே பண்றீங்க.
ம்
ஷேக் ஹசீனா எதுக்கு நீங்க அடைக்கலம் கொடுக்குறீங்க? நீ வந்து ஒரு நாலு நாள் இருந்தே கிளம்பு, வேற எங்கேயா போகணும்னு தொத்தி விடணும். அப்போ நீங்க என்னைக்காவது ஷேக் ஹசீனா ஆட்சி வரும், பங்களாதேஷ் இது பண்ணலான்னு பாக்குறீங்க.
ம்.
அதனால ஒவ்வொரு கொள்கைகளும் அதுக்கேற்ற மாதிரி தான் நாடுகளும் முடிவெடுக்கும்.